Hi guys, welcome to Chennai I A S Academy. So வரவிருக்கக்கூடிய தேர்வு TNPSC குரூப் தேர்வுகளுக்கான TNPSC group two, two A மற்றும் four தேர்வுகளுக்கான புக்ஸ் வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ புக்ஸினுடைய ப்ரைஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் ஆகுது. ஃப்ரீ டெலிவரி தான். ஸோ வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா டென் புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. So English medium and Tamil medium ரெண்டு பேருக்குமே செப்பரேட்டாக புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ புக்ஸினுடைய ஆர்டர் லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கோம். மேற்கொண்டு புக்கை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும்னா கீழே தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine three nine zero four three two double one three double one அல்லது nine zero four three two double one four double one.
Good morning students, welcome to Chennai I A S Academy. Today நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸில் சீக்வன்ஸாக ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்டு வந்திருக்கிறோம். அப்போ போன லாஸ்ட் கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஃபீச்சர்ஸ் ஆஃப் இந்தியன் எக்கனாமி, அதாவது இந்திய பொருளாதாரத்துடைய கூறுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அது TNPSC யாக இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன படிச்சுக்கணும், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிலபஸ், ஒவ்வொரு யூனிட் இருக்கிற சிலபஸ் வந்து நம்ம மக்கு மக்கப் பண்ணிக்கணும். ஒவ்வொரு புக்கு புக்காக ஏகப்பட்ட புக்ஸை படிக்கிறத விட சிம்பிளாக ஒரு மூணு பேஜ் ரெண்டு பேஜ் இருக்கிற சிலபஸை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அது எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்ற சப்ஜெக்டை கம்பேர் பண்ணுறதை விட இந்த சப்ஜெக்டில் சிலபஸும் கம்மி, என்ன சொல்றது, படிக்க வேண்டிய விஷயங்களும் கம்மி. திரும்பி திருப்பி ஒரே விஷயங்களை படிச்சா ஈஸியாக முடிஞ்சிருது. அதுல சிலபஸ் வைஸ் நம்ம ஃபர்ஸ்ட் டாபிக் பார்த்துருந்தோம் போன தடவை, ஃபீச்சர்ஸ் ஆஃப் இந்தியன் எக்கனாமி, இந்திய பொருளாதாரத்தின் கூறுகள் அப்படின்னு பார்த்துருந்தோம். இன்னைக்கு ரெண்டாவதா அதே சிலபஸ்ல ரெண்டாவதா இருக்கிற பாயிண்ட் தான் ஃபைவ் இயர் பிளான்ஸ். அப்போ இந்தியாவோட ஃபைவ் இயர் பிளான்ங்கிறது வந்து நம்ம சின்ன வயசுல இருந்தே, சின்ன வயசு ஸ்கூல் புக்ஸ்ல இருந்தே இந்த ஃபைவ் இயர் பிளான்ங்கிறது வந்து படிச்சுட்டே வந்திருப்போம். முதலாம் ஐந்தாண்டு திட்டம், இதெல்லாம் இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் சொல்லிட்டு படிச்சுட்டே வந்திருப்போம். இங்க என்னதான் இப்போ நடைமுறையில ஃபைவ் இயர் பிளான் வந்து நடைமுறையில இல்லைனாலும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சிலபஸ்ல ஒரு பாயிண்ட் எடுத்துருக்காங்க. அப்போ சிலபஸ்ல வந்து நம்ம இதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபைவ் இயர் பிளான் வந்ததுங்கிறத பார்க்கணும். இப்போ ஃபைவ் இயர் பிளானுங்கிறது என்னதான் ஃபைவ் இயர் பிளான் மட்டும் தான் சிலபஸ் கொடுத்தாலும் பிளானிங் இப்போ இந்தியாவில் எப்படி எப்படி தான் பிளானிங் பண்றாங்க அதை பொறுத்து தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு இன்ட்ரடக்ஷனா ஃபைவ் இயர் பிளானுக்கு ஒரு ப்ரீவியஸ் கிளாஸா இன்ட்ரடக்ஷனாக என்ன பார்க்குறோம், பிளானிங் பத்தி நம்ம பார்க்க போறோம். அப்போ இந்தியாவோட பொருளாதார திட்டமிடுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்டா பார்க்குறோம், பிளானிங் இன் இந்தியா. இப்போ திட்டமிடுதலை பொறுத்த வரைக்கும் what is plan அப்படின்னு கேட்கிறோம். என்ன what is plan, திட்டம்னா என்ன? அதாவது நம்ம என்ன சொல்றது, வடிவேலு காமெடி அடிப்படையில என்னது, ஓ எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி செய்யணும் ஒரு காமெடி இருக்குது. அதே மாதிரிதான் இங்கே என்னது, எந்த எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு பக்காவா ஒரு பிளான் பண்ணி தான் செய்யணும். அதே மாதிரி ஒரு பொருளாதாரம் ஒரு எக்கனாமிலையும் பக்காவா ஒரு பிளான் பண்ணா மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்கிற ஒரு வளர்ச்சியும் ஒரு வளர்ச்சி சாதாரணமா ஒரு வளர்ச்சியும் ஏற்படும். அப்போ பிளானிங்கிறது வந்து கம்பல்சரியா தேவைப்படுது. அதை வந்து என்னென்ன வகையாக பிளான் பண்ணலாம். அப்போ பிளானிங்கை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாடுகளையும் ஒவ்வொரு வகையா திட்டமிடுறாங்க. எக்ஸாம்பிள், நம்ம எப்படி ஒவ்வொரு வீடுகள்லையும் ஒவ்வொரு வகையா திட்டமிடுறோமோ நம்மளுடைய வருமானத்தை, அதே மாதிரி ஒவ்வொரு நாடுகளும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு வகையா திட்டமிடுறாங்க. அதுல இந்தியா என்ன வகை திட்டமிடுறது, இந்த திட்டத்தை வந்து ஃபாலோ பண்ணியிருந்தது ஐந்தாண்டு திட்டம், ஃபைவ் இயர் பிளான் அப்படிங்கிறோம்.
அதுதான் நமக்கு மிகப்பெரிய இந்தியாவுடைய வளர்ச்சியில பங்களிச்ச மிக முக்கிய ஒரு திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர் பிளான் தான், ஐந்தாண்டு திட்டம். ஏன்னா கிட்டத்தட்ட இண்டிபெண்டன்ஸ் டைம்ல இருந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் வரைக்கும், சார் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் இயர் பிளானோட வளர்ச்சி இந்தியாவுடைய பொருளாதாரத்துக்கு மிக முக்கியமாக ஒரு பங்காற்றி இருக்குது. அப்போ இந்தியா ஃபாலோ பண்ண ஒரு ஐந்தா இந்தியா ஃபாலோ பண்ண ஒரு திட்டமிடுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர் பிளான் தான். அப்போ உலகத்துல வேற என்னென்ன வகையா திட்டமிடுதல் இருக்குது, இந்தியாவோட திட்டமிடுதல்ங்கிறது வந்து எப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, என்னென்ன வகைகளை ஸ்டார்ட் பண்ணாங்க, யாரை தான் அதை வந்து என்ன எப்படி எப்படிலாம் திட்டமிடுதல் சொல்லிட்டு ப்ரொபோன் பண்ணாங்க, அதுதான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திட்டமிடுதலோட ஜென்ரலா சிம்பிளான ஒரு டைப்ஸ் டைப்ஸ் ஆஃப் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். திட்டமிடுதலின் வகைகள் என்ன, திட்டமிடுதல் என்ன வகை இருக்க போகுது? அதாவது டைப்ஸ் ஆஃப் பிளான் சொல்லிட்டு ரெண்டு வகையா பார்க்குறோம். ஒண்ணு வந்து இயரின் அடிப்படையில, காலத்தின் அடிப்படையில ஒரு மூணு வகையா இன்ட்ரோடக்ஷனா பார்க்குறோம். அதுக்கடுத்து இப்போ நம்ம ஒரு சில நபர்கள் தான் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு விளக்க மாதிரி ஒரு சில டைப்ஸ் ஆஃப் பிளான் பார்க்குறோம். இப்போ first of all types of plan, திட்டமிடுதலுடைய வகையை மூணு வகையா பிரிக்கிறோம். என்ன மூணு வகை திட்டமிடுதலை பொறுத்த வரைக்கும்? ஒண்ணு குறுகிய கால திட்டமிடுதல், அதாவது ஷார்ட் டேர்ம் பிளான் அப்படிங்கிறோம். அதுக்கப்புறம் நடுத்தர கால திட்டமிடுதல், மீடியம் டேர்ம் பிளான். அதுக்கப்புறம் மூணாவதா லாங் டேர்ம் பிளான், அதாவது தொலைநோக்கு திட்டம் அல்லது நீண்ட கால திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது மூணுமே வருடத்தின் அடிப்படையில எத்தனை நாட்கள் வந்து நம்ம திட்டமிடுதோம் அதன் அடிப்படையில மூணு வகையை பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஜீரோல இருந்து ஒரு வருஷம், ஓகேவா? அதாவது ஒரு ஜீரோ, அதாவது ஒரு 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 நாட்கள்ல இருந்து ஒரு வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுக்குள்ள ஒரு பிளான் பண்றோமா, அதுக்கு என்ன சொல்றாங்க? குறுகிய கால திட்டமிடுதல், ஷார்ட் டேர்ம் பிளான். என்னது? ஷார்ட் டேர்ம் பிளான், குறுகிய கால திட்டமிடுதல். அப்ப என்ன, ஒரு வருஷத்து, அதாவது ஜீரோல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள அப்படின்னு படிக்காம ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம போடுற ஒவ்வொரு திட்டங்களும் ஷார்ட் டேர்ம் பிளான். எக்ஸாம்பிள், நம்ம ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஒரு பைக் வாங்கணும்னு ஆசைப்படுறோம், ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுறோம், ஒரு மொபைல் போன் வாங்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா அதை இந்த நான் ஒரு வருஷத்துக்குள்ள சாதிக்கணும், அதாவது இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நான் மொபைல் போன் வாங்கிடணும், இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நான் பைக் வாங்கணும்னு ஆசைப்படுறேன்னா அதுதான் என்ன சொல்றோம், குறுகிய கால திட்டமிடுதல். இது தனிநபர் சார்ந்து. அது இந்திய அளவுல ஒரு வருஷம் வருஷம் பட்ஜெட் போடுறாங்களா, அது இந்தியா கவர்மெண்டா இருந்தாலும் சரி, தமிழ்நாடு கவர்மெண்டா இருந்தாலும் சரி, வருஷம் வருஷம் என்ன செய்யறாங்க, பட்ஜெட் மாதிரி போடுறாங்க. அந்த பட்ஜெட் எதுக்காக? அந்த வருஷத்துல ஆக வேண்டிய செலவு என்ன, அந்த வருஷத்துல வர வேண்டிய வருவாய் என்ன, இதை திட்டமிடுதலா ஷார்ட் டேர்ம் பிளான். அப்ப ஷார்ட் டேர்ம் பிளானுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம், ஒரு தனிநபருடைய திட்டமிடுதல். அது அல்லாது பட்ஜெட், ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு மாநிலமும் ஏன் ஒவ்வொரு முனிசிபாலிட்டி கார்பரேஷனும் ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட் அப்படிங்கிறத போடுறாங்க. எதுக்காக பட்ஜெட் போடுறாங்க? வரவு என்ன, செலவு என்ன, அதை டிட்டர்மைன் பண்றதுக்காக தான் பட்ஜெட் போடுறாங்க. அதான் இது எக்ஸாம்பிள் சொல்லலாம், குறுகிய கால திட்டமிடுதலுக்கு பட்ஜெட்டை ஒரு எடுத்துக்காட்டா சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்ல வராங்க, நடுத்தர திட்டமிடுதல். அதாவது என்னது, ஒரு மீடியம் டேர்ம் பிளான் அப்படிங்கிறாங்க. இப்போ மீடியம் டேர்ம் பிளான் எப்படி சொல்றாங்கன்னா, மூணு வருஷத்துல இருந்து ஏழு வருஷத்துக்குள்ள போட வேண்டியது ஒரு சில திட்டங்களை என்ன சொல்றாங்க, மீடியம் டேர்ம் பிளான். அப்படி சொல்றதை விட ஒரு வருஷத்துக்கு மேல கூட சொல்லிக்கலாம், ஓகேங்களா? அதாவது ஆவரேஜா ஒரு மூணு வருஷத்துல இருந்து ஏழு வருஷத்துக்குள்ள போடப்படுகிற ஒரு திட்டங்கள் மீடியம் டேர்ம் பிளான்.
ஓகேவா? மீடியம் டேர்ம் பிளான், நடுத்தர திட்டமிடுதல் அப்படிங்கிறாங்க. நடுத்தர திட்டமிடல். அப்ப என்ன நடுத்தர திட்டமிடுதல்? இதுதான் நம்ம ஃபைவ் இயர் பிளான் வருது. அப்போ அஞ்சு ஆண்டு திட்டங்கிறது வந்து மூணு வருஷத்துல இருந்து ஏழு வருஷத்துக்குள்ள மீடியம் டேர்மா வருதா? அப்போ இந்த நடுத்தர திட்டமிடுதல் தான் நம்ம ஐந்தாண்டு திட்டத்திற்கு ஒரு எக்ஸாம்பிள். வேற என்ன நடுத்தர திட்டமிடுதல் அப்படின்னு பார்க்கலாம்னா, இந்தியாவுடைய பொருளாதாரத்துல ஒரு சில, அதாவது ஒரு சில பாலிசி தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. நேஷனல், அதாவது எத்தனை, அதாவது என்னது ஃபுட் பாலிசி, இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய உணவுப் பொருட்கள், கிடைக்க வேண்டிய எலக்ட்ரிசிட்டி, அதாவது ஒரு அஞ்சு வருஷத்துல நம்ம சோலார் சூரிய ஒளியிலிருந்து இவ்வளவு மெகாவாட் வந்து நம்ம அதிகமா உற்பத்தி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள அல்லது ஏழு வருஷத்துக்குள்ள போடப்படக்கூடிய திட்டங்கள் தான் என்ன சொல்றோம், நடுத்தர திட்டமிடுதல் அல்லது மீடியம் டேர்ம் பிளான் அப்படிங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் அல்லாம கடைசி டென் இயர் பிளான் அப்படிங்கிறாங்க, அல்லது பத்து வருடங்களுக்கு மேலாக போடக்கூடிய திட்டங்கள் தான் என்ன சொல்றாங்க, லாங் டேர்ம் பிளான் அப்படிங்கிறாங்க. இப்ப லாங் டேர்ம் பிளான்னா நீண்ட கால திட்டமிடுதல், நீண்ட கால திட்டமிடுதல். என்ன லாங் டேர்ம் பிளான்? ஒரு இண்டிவிஜுவல் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஒரு வீடு வாங்கணும் ஆசைப்படுறோம், அல்லது மிகப்பெரிய அளவுல ஒரு சிட்டிக்குள்ள ஒரு இடம் வாங்கணும். ஓகேவா? சிட்டிக்குள்ள ஒரு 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 ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டோ ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டோ ஒரு லேண்ட் வாங்கணும், அது ஃபியூச்சர்ல எங்கேயோ வேல்யூ போகும். இதெல்லாம் நமக்கு ஒரு கனவா இருக்கும். அதெல்லாம் என்னது, வீடு வாங்குறது மெயினா அதிகமான நடுத்தர பீப்புளுக்கு வீடு வாங்குறது கனவா இருக்குதா? அதெல்லாம் என்ன ஒரு வருஷத்துலயோ ஒரு மூணு நாலு வருஷத்துலயோ எய்ம் பண்ண முடியுமா? அதெல்லாம் ஒரு பத்து வருஷம் தொலைநோக்கு திட்டமா தான் இருக்குது. அதுதான் நம்ம என்ன சொல்றோம், லாங் டேர்ம் பிளான் அப்படிங்கிறோம். அப்ப இந்தியா மாதிரி கண்ட்ரிக்கு அல்லது ஒரு ஸ்டேட்டுக்கு லாங் டேர்ம் பிளான் எதை சொல்லலாம்? எக்ஸாம்பிள், நம்ம சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் அப்படின்னு ஒண்ணு வச்சுக்கிறாங்க. என்னது? சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல், நிலைத்த நீடித்த வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேம் கோல்ஸ் வச்சிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கோல் இருக்குது. என்னது? இந்தியாவுல வறுமையே இருக்கக்கூடாது, நோ பாவர்ட்டி. அப்போ இந்தியாவுல யாருமே பசியால் வாடக்கூடாது, இந்திய மக்கள் அனைவருக்கும் என்ன போய் சேரணும், ட்ரிங்கிங் வாட்டர், சுத்தமான குடி தண்ணி போய் சேரணும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளேயோ அல்லது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு உள்ளேயோ நம்ம வந்து சாதிக்க முடியாது. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு லாங் டேர்ம் பிளான் போட்டாதான் சாதிக்க முடியும். அதனால கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் பிப்டீன்ல அனௌன்ஸ் பண்ண எஸ்டிஜி உடைய கோல்ஸ் வந்து நீங்க எத்தனை வருஷத்துக்குள்ள அதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டி, அதாவது கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள நம்ம எஸ்டிஜி கோல்ஸ் இருக்கிற ஒரு சில கோல்ஸ், அது அதிகபட்சம் மேக்ஸிமம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கண்டு கிட்டத்தட்ட பதினெட்டு இருக்குல்ல, அதிகபட்சம் எல்லாத்தையும் அடையிற மாதிரி ஒரு சில திட்டங்களை வகுக்கணும். அதுதான் நம்ம என்ன சொல்றோம், லாங் டேர்ம் பிளான். ஏன்னா இது எல்லாமே சமூகம் சார்ந்து, எஜுகேஷன், சுகாதாரம், குடி தண்ணீர், அதுக்கப்புறம் கல்வி வசதி எல்லாமே இதுல வருது. அப்போ இதை நம்ம அடையணும்னா என்ன வகையான பிளான் தான் போடுறாங்க, லாங் டேர்ம் பிளான் அப்படிதான். ஓகேவா? இது ஜென்ரலா ஒரு இன்ட்ரோடக்ஷனா டைப்ஸ் ஆஃப் பிளான் பார்க்கிறோம். அதாவது வருடத்தின் அடிப்படையில, காலத்தின் அடிப்படையில, பீரியட். ஓகேவா?
டைம் பீரியட் அடிப்படையில தான் நம்ம மூணு வகையா பிரிக்கிறோம். Short term, medium term, long term. குறுகிய கால திட்டமிடுதல், நடுத்தர திட்டமிடுதல், லாங் டேர்ம் பிளான். இதுல வந்து இயர் மட்டும் படிச்சுக்கணும். எக்ஸாம்பிள் இதுக்கு பட்ஜெட், இதுக்கு ஃபைவ் இயர் பிளான், இதுக்கு வந்து நிதி ஆயோக் ஃபாலோ பண்ற பதினஞ்சு ஆண்டு கால திட்டம், எஸ்டிஜியோடைய பிளான்ஸ், பெரிய பெரிய கோல்ஸ் எல்லாம் இதுல தான் வச்சிருப்பாங்க, தொலைநோக்கு திட்டங்கள். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது முக்கிய முக்கியமானது கொஸ்டின் ஏரியான்னு சொன்னா இதுல இருந்து கொஸ்டின் கேட்டுருக்காங்க. ஆல்ரெடி ப்ரீவியஸாகவும் கொஸ்டின் கேட்டுருக்காங்க. ஓகேங்களா? திட்டமிடுதலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுல ஹிஸ்டாரிக்கலா திட்டமிடுதல்ங்கிறது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆனது? இந்தியாவுல திட்டமிடுதல் பிளானிங்கிறது வந்து எங்க இருந்து ஸ்டார்ட் ஆனது? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்குன்னு ஒரு பிளான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் கொண்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விஸ்வேஸ்வர் ஐயா. விஸ்வேஸ்வரையா எப்ப கொண்டு வராரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு விஸ்வேஸ்வரையா தான் என்ன சொல்றாரு? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா இந்தியாவுக்குன்னு ஒரு திட்டமிடுதல் வேணும். எப்படி? இந்தியாவுக்குன்னு ஒரு திட்டமிடுதல் வேணும். ஏன்னா இந்த நைன்டீன் தேர்ட்டி ஃபோர்ல நமக்கு இண்டிபெண்டன்ஸ், சுதந்திரமே கிடைக்கல. இப்ப சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே இந்தியாவுல சுதந்திரம் கிடைக்கிறதுக்கான ஒரு சில அறிகுறிகள் காணப்பட்டது. அப்ப காணப்படும் போது என்னது, பிரிட்டிஷ் வந்து சுதந்திரம் தாரேன் தாரேன்னு சொல்லிட்டு தள்ளி தள்ளி தான் போட்டிருந்தாங்க. அப்போ அப்பவே என்னதான் பிரிட்டிஷ் நம்மளை ரூல் பண்ணாலும் இந்தியாவுக்குன்னு ஒரு திட்டமிடுதல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணா என்ன சொல்லிருக்காங்க? விஸ்வேஸ்வரியா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்றாரு. இப்ப யார் இந்த விஸ்வேஸ்வரியா அப்படின்னு பார்க்கும்போது இவர் பாத்தீங்கன்னா ஒரு எக்கனாமி சப்ஜெக்ட்லேயே வராரு. அதே நேரத்துல நிறைய பேர் வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்தியா, அதாவது என்னது இன்ஜினியரிங் படிச்சிருப்பீங்க. அப்போ எப்பவுமே வருஷம் வருஷம் இன்ஜினியர்ஸ் டே, இன்ஜினியரிங் டே, அதாவது இன்ஜினியர்கள் தினம் அப்படி கொண்டாடுறோமா? யாருடைய பிறந்த நாள் அடிப்படையில் தான்? விஸ்வேஸ்வரையாவுடைய பிறந்த நாள் அடிப்படையில். இவர் தான் இந்தியாவுடைய முதல் ஃபர்ஸ்ட் இன்ஜினியர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால இவருடைய பிறந்த நாள் தான் இன்ஜினியர்ஸ் டே கொண்டாடுறாங்க. இப்போ எக்கனாமி பொறுத்த வரைக்கும் இவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பிளான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொபோன் பண்ணுது. ஃபர்ஸ்ட் முதல் தடவையாக இந்தியாவுக்கு ஒரு திட்டமிடுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொபோன் பண்ணது யாரு? விஸ்வேஸ்வரையா, இயர் நைன்டீன் தேர்ட்டி ஃபோர். இவர் என்ன பண்றாரு? எத்தனை ஆண்டு கால திட்டமிடுதல் அப்படி வேணுங்கிறாரு. இவர் ஒரு புக் எழுதுறாரு. என்ன புக் எழுதுறாரு? Planned economy of India. Planned economy of India, தமிழ்ல இந்திய பொருளாதார திட்டமிடுதல், இந்திய பொருளாதார திட்டமிடுதல். இப்ப இந்த புக்ல என்ன சொல்றாரு? இந்தியாவுக்கு கண்டிப்பா ஒரு பிளான் வேணும். அந்த பிளான் என்ன பிளானா இருக்கணும்? லாங் டேர்ம் பிளான். அதாவது உடனே தான் சாதிக்க முடியாது. இந்தியா மாதிரி ஒரு அந்த டைம்ல இந்தியா மாதிரி ஒரு வறுமை கண்ட்ரியால, ஒரு பாவப்பட்ட கண்ட்ரியால உடனே ஒரு கோலையோ உடனே ஒரு அச்சீவ்மெண்ட்டையோ சாதிக்க முடியாது. அப்ப என்ன செய்யணும்? கொஞ்சம் ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கணும். அதெல்லாம் என்ன செய்யறாருன்னா இவரு டென் இயர் பிளான், பத்து ஆண்டு திட்டங்களை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு விஸ்வேஸ்வரையா, இவர் ஒரு இண்டிபெண்டன்ஸ் லீடரும் கூட, சுதந்திர போராட்ட வீரர். அவர் என்ன சொல்றாரு, இந்திய பொருளாதார திட்டமிடுதல்ங்கிற புக்ல பத்து ஆண்டு கால பத்து வருட திட்டமிடுதல், அதாவது தொலைநோக்கு திட்டமா ஒரு திட்டத்தை ப்ரொபோன் பண்றாரு. அப்போ இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம பார்க்க வேண்டியது விஸ்வேஸ்வரையா அவரோட இயர். கண்டிப்பா வருடம் படிச்சுக்கோங்க. வருடம் சிம்பிளா மேட்ச் தான் போறேன் கேட்டுருவாங்க. நம்ம பார்க்க போற அடுத்த எஸ் என் அகர்வால், காந்தி என் பிளான் வரும், எம் என் ராய் வராரு, ஜே பி ஜெயபிரகாஷ் நாராயணன் எல்லாருமே வருவாங்க. அதுக்கு நேரம் இயர் சிம்பிளா மேட்ச் தான் போறாங்க கேட்டு போயிடுவாங்க. அதனால இயர் கம்பல்சரி படிச்சுக்கோங்க. இவருடைய புக் நேம் என்ன? இது புக், ஓகேவா? இது ஒரு புத்தகம், அவருடைய புத்தகம் எனது இந்திய பொருளாதார திட்டமிடுதல், பிளான்ட் எக்கனாமி ஆஃப் இந்தியா. பத்து வருட பிளான் போடுறாங்க, ஓகேவா? இது வந்து விஸ்வேஸ்வரையா. அடுத்து போலாமா? அடுத்து விஸ்வேஸ்வரையாவுக்கு அப்புறம் ரெண்டாவதா நம்ம இந்தியாவுடைய முதல் பிரதமர், இந்தியாவுடைய முதல் பிரதமரா இருந்தது யாரு? ஜவஹர்லால் நேரு. அவர் ஒரு பிளானிங்கை போடுறாரு. அவர் அவருடைய வியூ, அவரும் என்ன சொல்றாரு, இந்தியாவுக்குன்னு ஒரு திட்டமிடுதல் வேணும். அது எந்த வருடம் சொல்றாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல சொல்றாரு. ஏன் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு இந்த இயர் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படி பாத்தீங்கன்னா, இந்தியாவுக்காக பிரிட்டிஷ் அரசாங்கம் கொண்டு வந்ததுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட், இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. அப்ப அந்த வருடத்துல அந்த வருடத்தை அந்த ஆக்ட் அந்த சட்டம் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்தியாவுல எலெக்ஷன் நடக்கும், இந்தியாவுல தேர்தல் நடக்கும், அதுல இந்தியர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், இந்தியாவுக்கு டொமினியன் ஸ்டேட்டஸ் கொடுக்குற இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த டைம் இந்தியா எலெக்ஷன் நடந்தது. எலெக்ஷன் நடந்து ஏகப்பட்ட கிட்டத்தட்ட பதினோரு மாகாணங்கள்ல எட்டு மாகாணங்கள், கிட்டத்தட்ட எட்டு மாகாணங்கள் அளவுக்கு காங்கிரஸ் வந்து கைப்பற்றிருந்தாங்க. அப்போ காங்கிரஸ் கைப்பற்றும் போது அப்போ இந்தியா ஃபுல்லா ஓரளவுக்கு பிரிட்டிஷ் கிட்ட இருந்து ஓரளவுக்கு காங்கிரஸ் கிட்ட வந்துடுச்சு. ஃபுல்லாம வரலன்னா ஓரளவு ஓரளவுக்கு காங்கிரஸ் கட்சி கிட்ட வந்துடுச்சு. அப்ப இந்த கட்சி கிட்ட வரும்போது இப்ப இந்தியாவை வழிநடத்துற பொறுப்பு யாருக்கிட்ட இருந்தது? இந்த டைம்ல காங்கிரஸ் கட்சிக்கு இருந்தது. அப்போ காங்கிரஸ் கட்சி முழு பொறுப்பு எடுத்து இந்த டைம்ல நம்ம ஒரு எக்கனாமிக் பிளான், அதாவது என்னது, ஒரு பொருளாதார திட்டமிடுதல் நம்ம அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஒரு இதை அனௌன்ஸ் பண்றாங்க. அது என்னது அனௌன்ஸ் பண்றாங்க அப்படின்னா, to set up planning commission. நம்ம கண்டிப்பா படிச்சிருப்போம் ஸ்கூல்ல, என்னது திட்டக்குழு அப்படின்னு படிச்சிருப்போமா? எக்கனாமிக்ஸ்ல ஸ்கூல்ல படிச்சிருக்கீங்க, ஞாபகம் வந்துருக்கும். என்னது பிளானிங் கமிஷன், திட்ட குழு அப்படிங்கிறாங்க. அப்போ கண்டிப்பா இந்திய பொருளாதாரத்துக்கு திட்டமிடுவதற்காக ஒரு திட்டக்குழு அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து நம்ம ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதாவது ஜவஹர்லால் நேரு தலைமையில அனௌன்ஸ் பண்றாங்க. அப்ப இந்த டைம்ல வேற என்ன நடந்தது, இதை வந்து எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இதே டைம்ல காங்கிரஸ்க்கு ஒரு மாநாடு நடக்கும். நமக்கு தெரியும் ஹிஸ்டாரிக்கலா காங்கிரஸ் கட்சிக்கு ஒவ்வொரு வருஷமும் மாநாடு நடக்கும். அது நம்ம ஹிஸ்டரியில படிக்கணும். முதல் மாநாடு எங்க நடந்தது, ரெண்டாவது மாநாடு நடந்தது, அதுக்கப்புறம் காந்தி எந்த மாநாடு தலைமை தாங்கினாரு, நேரு எந்த மாநாடு தலைமை தாங்கினாரு, சுபாஷ் சந்திரபோஸ் எந்த மாநாடு தலைமை தாங்கினாரு, அதுதான் பார்க்க போறோம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஹரிபூரா ஹரிபூரால நடந்த காங்கிரஸ் மாநாடு, ஓகேவா, காங்கிரஸ் செஷன் யார் தலைவரா இருந்தா அந்த டைம்ல? சுபாஷ் சந்திர போஸ். நமக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ரெண்டு வருஷத்துலயும் சுபாஷ் சந்திர போஸ் தான் எனது தலைவரா இருந்தாங்க. அந்த டைம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல நடந்த ஹரிபூரா ஹரிபூரா செஷன்ல, காங்கிரஸ் செஷன்ல சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்த அறிக்கை திட்டக்குழு அமைக்கணும்ங்கிற அறிக்கையை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரொபோன் பண்றாங்க. ஓகே, அப்போ இந்த இயர் இது ரொம்ப முக்கியம், பிளானிங் கமிஷன் முக்கியம். இதை வேற என்ன பேர் சொல்றாங்க? ஜவஹர்லால் நேருவுடைய திட்டத்தை வேற என்ன மாதிரி சொல்லலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா காங்கிரஸ் பிளான் கூட சொல்றாங்க. காங்கிரஸ் உடைய பிளான், காங்கிரசின் திட்டமிடுதல் அப்படின்னு ஓப்பனா சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ ரெண்டாவது ஃபர்ஸ்ட் விஸ்வேஸ்வரியா வராரு, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. ஜவஹர்லால் நேரு காங்கிரஸ் காங்கிரஸ் பிளான் சொல்றாங்க. Planning commission to set up planning commission சொல்றாரு. மூணாவது ரெண்டாவது பாயிண்டா ஹரிபூரா செஷன்ல சுபாஷ் சந்திர போஸ் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த பிளானிங் கமிஷன் ப்ரொபோன் பண்றாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பிளானிங் கமிஷன் எதுக்காக நம்ம கணேஷ் பார்க்கலாம். ஓகே, ஃபைவ் இயர் பிளான் முன்னாடி அதான் பார்க்கணும். மூணாவது இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் பார்த்தாச்சு, மூணாவதா யார் திட்டமிடுதாங்க? அடுத்து பாத்தீங்கன்னா பம்பாய் பிளான் அப்படின்னு சொல்றாங்க. பம்பாய் பிளான் தமிழே அதே தான், பம்பாய் திட்டம் அப்படியே தமிழ் அதே தான். பிளான்னா திட்டம், பம்பாய்னா பம்பாய் தான். ஓகேவா? பம்பை திட்டம் அப்படிங்கிறாங்க. என்ன எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. இப்போ பாருங்க, விஸ்வேஸ்வரையாவோட இயர், அந்த திட்டமிடுற இயர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. அடுத்து என்ன பார்த்தோம்? காங்கிரஸ் உடைய பிளான், ஜவஹர்லால் நேருடைய பிளான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. அடுத்து பம்பாய் பிளான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. இதுல யார் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், இந்தியாவுடைய கேபிட்டல் தலைநகரம் அப்படின்னு சொன்னோம்னா என்ன சொல்லுவோம்? புதுடெல்லி, அதுதான் சொல்றோம். ஆனா இந்தியாவுடைய நிதி சார்ந்த தலைநகரம் பினான்சியல் கேபிட்டல். அப்போ இந்தியாவுடைய பிசினஸ் பீப்புள், அதிகமான பிசினஸ் பீப்புள் எங்கதான் இருப்பாங்க? பம்பாய் தான் இருப்பாங்க. இது வந்து இப்ப இல்ல, முகேஷ் அம்பானில இருந்து ரத்தன் டாட்டா வரைக்கும் எங்க தான் இருக்காங்க? பம்பாய் தான் இருக்காங்க. இது இப்போ மட்டும் கிடையாது, போற இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் எங்க தான் இருந்தாங்க? பம்பாய் தான் இருந்தாங்க. அதனால கிட்டத்தட்ட ஒரு எட்டு இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அதாவது எட்டு மிகப்பெரிய தொழிலாளர்கள், தொழிற்சாலை வச்சிருக்க மிகப்பெரிய ஃபேக்டரி வச்சிருக்க எட்டு தொழிலாளர்கள் சேர்ந்து ஒரு திட்டமிடுதல் போடுறாங்க. என்ன திட்டமிடுதல் போடுறாங்க? அதுக்கு பேர் தான் பம்பாய் பிளான். இது என்ன வருட திட்டமிடுதல் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய திட்டமிடுதல், பிப்டீன் இயர் பிளான், பதினஞ்சு ஆண்டு கால திட்டமிடுதல் அப்படிங்கிறாங்க. எதுக்காக திட்டமிடுதாங்க? இவங்க அவங்களுடைய பொருளாதாரம், அவங்களுடைய இண்டஸ்ட்ரி வளரணும். அப்போ ஒரு இண்டஸ்ட்ரி வளர்ந்தா ஆட்டோமேட்டிக்கா அதை சார்ந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சாதாரண ஒரு ஃபேக்டரி வச்சாங்கன்னா வேலை வாய்ப்பும் கிடைக்குது, அதை சார்ந்து இருக்க மக்களும் வாழ்றாங்க. அதனாலதான் இங்க என்ன சொல்றாங்க, ஒரு எல்லா இண்டஸ்ட்ரியலிஸ்டும் சேர்ந்து பதினஞ்சு ஆண்டு கால திட்டமிடுதலை போடுறாங்க. அதுக்கு பேர் தான் என்னது? பம்பாய் திட்டம். அது இது என்ன முக்கியம்னா எட்டு இண்டஸ்ட்ரியலிஸ்ட், எத்தனை ஆண்டு கால திட்டம், அதுக்கப்புறம் இந்த வருஷம். இதுதான் படிக்க வேண்டியது. எது தேவையோ அதை மட்டும் படிச்சுக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம வர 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 நிறைய படிக்கும்போது நிறைய படிச்சா நம்ம மைண்டு மறந்து போயிடும். அப்போ எது தேவையோ அதை கரெக்டான ஒரு பாயிண்டா பாக்ஸ் பண்ணியோ ஹைலைட்டர் யூஸ் பண்ணியோ மார்க் பண்ணிக்கோங்க, அதை மட்டும் படிச்சுக்கோங்க. ஓகே, பம்பாய் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது.
அடுத்து என்ன செய்யறாங்க, அடுத்து யார் வராங்க அப்படி பார்த்தீங்கன்னா நாலாவதாக S N Agarwal. S N Agarwal. என்ன எஸ் என் அகர்வால்? இது ஒரு நபர். இவர் என்ன என்ன திட்டமிடுதல் போடுறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல எஸ் என் அகர்வால் அவருடைய பிளானிங்கை போடுறாரு. யார் இந்த எஸ் என் அகர்வால் அப்படி பாத்தீங்கன்னா இவர் ஒரு பியூர் காந்தியவாதி அப்படிங்கிறாங்க. காந்தியுடைய கொள்கைகளை அதிகமாக ஃபாலோ பண்றவர். அப்போ இண்டிபெண்டன்ஸ் டைம்ல காந்தியின் கொள்கையால நிறைய பேர் ஈர்த்துக்கிட்டாங்க. ஏன்னா அவருடைய கொள்கை சார்ந்து, அவருடைய அகிம்சை வழி சார்ந்து நிறைய பேர் அவங்கள ஃபாலோ பண்ணாங்க. அது விடுதலை போராட்டத்துல மட்டும் இல்லை, அரசியல மட்டும் இல்லை, பொருளாதாரத்திலையும் காந்தியுடைய பங்கு அதிகமாக இருக்குது. அதன் அடிப்படையில எஸ் என் அகர்வாலுடைய பிளான் என்ன சொல்றாங்க அப்படி பாத்துக்கிட்டீங்கன்னா காந்தியன் பிளான்னே சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? காந்தியன் பிளான், காந்திய திட்டமிடுதல் அப்படின்னு சொல்றாங்க. காந்திய திட்டமிடுதல் அப்படிங்கிறாங்க. என்ன காந்திய திட்டமிடுதல்? காந்தியோட எக்கனாமி அப்படின்னு சொன்னால என்னதுதான்? பியூர்லி வில்லேஜ் எக்கனாமி தான். பொருளாதாரத்துல வில்லேஜ், அதாவது ஒரு கிராமங்களை டெவலப் பண்ணாலே காந்தி என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில் அவர் இருக்கும்போது இந்தியாவில் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கிராமங்கள் இருந்ததாமா. அப்போ இந்தியாவில் இந்தியா மொத்தமா டெவலப் பண்றதை விட வெறும் இந்த ஆறு லட்சம் கிராமங்களை முன்னேற்றினாலே போதும், இந்தியாவை டெவலப் ஆயிடும். ஏன்னா அதிகமான மக்கள் கிராமங்கள் தான் இருக்கிறாங்க. அதனால நீங்க கிராமங்களை முன்னேற்றினாலே ஆட்டோமேட்டிக்கா இந்தியாவை மிகப்பெரிய கண்ட்ரியா மாறிடும். அதே மாதிரிதான் விவசாயத்தை பெருக்கணும், காட்டேஜ் இண்டஸ்ட்ரி, அதாவது குடிசை தொழில் இருக்குல்ல, இதெல்லாம் முன்னேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியோட கொள்கை இருந்தது. ஆனா அவருக்கு ஆப்போசிட்ல நம்ம இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் அவருடைய கொள்கையை நம்ம ஃபாலோ பண்ணல. இருந்தாலும் எஸ் என் அகர்வால் அவருடைய திட்டமிடுதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல காந்தியன் பிளான் சொல்றாங்க. அப்போ காந்தியன் பிளான்னால என்னது? ஊரக பொருளாதாரம் அப்படிங்கிறாங்க. ரூரல் எக்கனாமி. என்னது ஊரகம்னா என்னது? அதாவது கிராமப்புற பகுதியில், கிராமப்புற பகுதியில முன்னேற்றது ஊரக பொருளாதாரம், கமா காட்டேஜ் இண்டஸ்ட்ரி, குடிசை தொழில் இருக்குங்களா, சின்ன சின்ன தொழில்கள், கடலை மிட்டாய் செய்யறது, மெழுகுவர்த்தி செய்யறது, இந்த மாதிரி சின்ன சின்ன குடிசை தொழில்களை முன்னேற்றணும். இது ஏன்னா அதுதான் அவங்களுக்கு முக்கியமான வேலை வாய்ப்பு. அப்போ இந்த ரெண்டையும் முன்னேற்றினாலே ஆட்டோமேட்டிக்கா இந்தியாவும் முன்னேறும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் என் அகர்வால் காந்தியுடைய திட்டமிடுதலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல முன்வைக்கிறார். இது பாருங்க, எல்லா நபர்களும் அவங்களுடைய ஐடியாவை முன்வைக்கிறாங்க, வேற எதுவுமே கிடையாது. நீ வேற எதுவுமே கன்ஃபியூஸ் பண்ண தேவையில்லை. எல்லாரும் எல்லாருடைய நபர்கள் தான், ஒவ்வொரு நபரையும் பார்க்கிறோம், அவங்களுடைய ஐடியாவை முன்வைக்கிறாங்க. இதுதான் என்னது? எஸ் என் அகர்வால். ஓகேங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா எம் என் ராய். எத்தனாவது? அஞ்சாவது எம் என் ராய். யார் இந்த எம் என் ராய் அப்படி பார்த்தீங்கன்னா, எம் என் ராய் இந்த ஒரு நபர் தான் பார்த்தீங்கன்னா மூணு சப்ஜெக்ட்ல வருவார். TNPSC நடக்கிற மூணு மூணு பாடங்கள்ல எம் என் ராய் வருவார். என்னதான் ஹிஸ்டரியில, அதாவது வரலாறு டாபிக்ல மாடர்ன் ஹிஸ்டரியில கிட்டத்தட்ட ஒரு நைன்டி தேர்ட்டிஸ் நைன்டி ஃபார்ட்டிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல எம் என் ராய் வருவார். கம்யூனிஸ்ட் கட்சி உருவாக்குறது, கம்யூனிஸ்ட் சார்ந்த ஒரு சில கேஸ்ல ஜெயிலுக்குள்ள போகிறது, அதாவது ஆங்கிலேயருக்கு எதிராக மிகப்பெரிய அளவுல வன்முறை அளவுல போராடுறது யார் இருப்பா? எம் என் ராய் வருவார். அதே நபர் பாத்தீங்கன்னா பாலிட்டி பொலிட்டிக்கஸ், அதான் என்னது அரசியலமைப்பு, அரசியலமைப்பை இந்தியாவுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முதன் முதலாக சொன்னவரே யார் தான்? எம் என் ராய் தான். அப்போ பாலிட்டிலே வராரு. அதே மாதிரி இப்போ எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸ் எம் என் ராய் வராரு. இப்போ எம் என் ராயோடைய திட்டமிடுதல் அப்படின்னு என்ன சொல்றாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல இவர் திட்டமிடுதல் பாருங்க. எஸ் என் அகர்வால் நாற்பத்தி நாலு, அடுத்த வருஷமே எம் என் ராய் வராரு நாற்பத்தி அஞ்சு. எம் என் ராய் அவ்வளவுதான். எம் என் போட்டுக்கோங்க, ராய் அவ்வளவுதான் அவருடைய பெயர். இவர் என்ன வகையான திட்டமிடுதல் ப்ரொபோன் பண்றாரு அப்படி பாத்தீங்கன்னா மக்கள் திட்டம்னே சொல்றாங்க. என்ன மக்கள் திட்டம்? பீப்புள்ஸ் பிளான், அவ்வளவுதான். மக்கள் திட்டம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல எம் என் ராய் அவர்களுடைய திட்டமிடுதல் என்ன சொல்றாங்க? மக்கள் திட்டம், பீப்புள்ஸ் பிளான். என்ன சொல்றாங்க? அப்போ மக்களுக்கு எது தேவையோ அதை நோக்கி நீங்க திட்டமிடுங்க. பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு என்ன தேவை, பணக்காரனுக்கு என்ன தேவை, அதெல்லாம் நீங்க திட்டமிடாதீங்க. மக்களுக்கு எது தேவைங்கிறத உணர்ந்துக்கோங்க. மக்களுக்கு எது தேவையோ அதை நோக்கி போங்க. சும்மா பணக்காரனை, அதாவது என்ன சொல்றது, இந்தியாவில பணக்கார பணக்காரன் ஆயிட்டு இருக்குதா, ஏழை ஏழை ஆயிட்டு இருக்கான்னு சொல்றாங்களா, அதுதான். அதை இங்க செய்யாம ஏழை மக்களுக்கு என்ன தேவையோ அதை நோக்கி நீங்க திட்டமிடுங்க, இந்தியா வல்லரசாகும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய வியூ, அவருடைய கொள்கைகளை முன்வைக்கிறாரு. அப்போ பீப்புள்ஸ் திட்டம், அதாவது மக்கள் திட்டம், பீப்புள்ஸ் பிளான். இது என்ன சொல்றாரு? இதுல வந்து மெயினா அதிகமா இந்தியாவில அதிகமான மக்கள் செய்யற தொழில் என்னதுதான்? விவசாயம் தான். அது இந்த டைம் இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னா இருந்தாலும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சா இருந்தாலும் சரி, அனைத்து அதாவது கிட்டத்தட்ட நூறு கோடி பேர் மக்கள் இருக்கிறாங்கன்னா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நூறு கோடி பேர் மக்கள் இருக்கிறாங்கன்னா அதுல ஐம்பது கோடிக்கு மேல ஐம்பது கோடிக்கு மேல மக்கள் என்ன வேலை தான் செய்யறாங்க? இன்னமும் கிராமங்கள்ல விவசாய வேலை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இல்லாட்டி அதை சார்ந்து ஆடு மாடு மேய்க்கிறது, சின்ன சின்ன தொழில் செய்யறது, இந்த மாதிரி தான் விவசாயம் செய்யறாங்க தவிர, அதனால விவசாயங்களை முன்னேற்றுறது அதுதான் அக்ரிகல்ச்சர் மெக்கனைசேஷன் அப்படிங்கிறாங்க. என்னது? அதாவது விவசாயத்தை தொழில்மயமாக்க வேண்டும். அதாவது இன்னமும் பழைய மாதிரியே விவசாயத்தை பழைய பழைய முறைகளே விவசாயம் பண்ணாம அதுல வந்து மிஷின்ஸ், ஓகேவா, நவீன இயந்திரங்களை செலுத்துதல், இந்த மாதிரி ஒரு வகையான திட்டமிடுதலை யார் சொல்லியிருந்தாங்க? எம் என் ராய் சொன்னாங்க. அப்போ எம் என் ராயை பொறுத்த வரைக்கும் இயர் முக்கியம், மக்கள் திட்டம் இந்த வார்த்தை முக்கியம். மக்கள் திட்டத்தை யார் கொண்டு வந்தா அப்படின்னு கேட்டா யார் தான்? எம் என் ராய். ஓகேவா? கடைசி நம்ம பார்க்க வேண்டியது ஆறாவதாக ஜெயபிரகாஷ் நாராயணன், ஜே பி நாராயணன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாராயணன். இது எவர் எப்போ கரெக்டா நம்மளுக்கு ரிபப்ளிக், குடியரசு, நம்ம எப்போ வந்து குடியரசு ஆனா அப்படி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான், ஜனவரி இருபத்தி ஆறு. அந்த வருடத்துல ஜெயபிரகாஷ் நாராயணன் அவருடைய ஐடியாவை முன் வைக்கிறாரு. என்ன ஐடியா? இவர் என்ன என்ன வகையான பிளான் முன் வச்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன பிளான்? சர்வோதயா பிளான் அப்படிங்கிறாங்க.
சர்வோதயா பிளான் தமிழ் அதே தான், சர்வோதயா திட்டமிடுதல். என்ன சர்வோதயா பிளான் அப்படின்னா, இந்தியாவில ஹிஸ்டோரிக்கலா வந்து தனிநபர் சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி ஸ்டார்ட் பண்ணுவார். அந்த தனிநபர் சத்தியாகிரகத்தை காந்தி ஸ்டார்ட் பண்ணும்போது அதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு தனிநபராக யார் அந்த தனிநபர் சத்தியாகிரகத்தை ஸ்டார்ட் பண்ணிருப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆச்சாரியா வினோபாவே அவர் தான் இங்க. இப்போ அந்த ஆச்சாரியா வினோபாவுடைய திட்டமிடுதல் அதுதான் என்ன சொல்றாங்க, சர்வோதயா திட்டமிடுதல். அதுதான் யாரு ப்ரொபோன் பண்றாங்க, ஜெயபிரகாஷ் நாராயணன் சர்வோதயா திட்டமிடுதல் பண்றாங்க. ஓகே, அப்போ இந்திய பொருளாதாரத்துடைய திட்டமிடுதல்ல நம்ம ஒரு ஆறு நபர்களை பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஒரு காலத்தின் அடிப்படையில மூணு வகையா பார்த்தோம். இது வந்து என்னது, ஒரு நபர்களின் அடிப்படையில ஒரு ஆறு ஆறு பேர் சொல்றாங்க. யாரெல்லாம் சொல்றாங்க? ஃபர்ஸ்ட் ஒரு ரிவிஷன் மாதிரி இருந்தோம். ஃபர்ஸ்ட் யார் சொல்றாங்க, இந்தியாவுக்கு கண்டிப்பா ஒரு என்னது ஒரு திட்டமிடுதல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா, விஸ்வேஸ்வர ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல அவருடைய புக்ல எழுதுறாரு. என்ன book? Planned economy of India அப்படிங்கிற ஒரு புக்ல வந்து அவர் கைப்பட, அதாவது என்னது, என்ன வகையான திட்டமிடுதல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு விஸ்வேஸ்வரையா. அதுக்கு அடுத்து வராங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல யார் வரா, ஜவஹர்லால் நேரு. நம்மளுடைய முதல் பிரதமராக இருந்து அந்த டைம்ல சுதந்திர போராட்ட வீரராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவருடைய பொருளாதார திட்டமிடுதலை முன் வைக்கிறாரு. என்ன வகையான பொருளாதார திட்டமிடுதல்? காங்கிரஸ் உடைய ஒரு பிளானா தான் திட்டமிடுதல் வைக்கிறாரு. அதுக்கடுத்து யார் வந்தாங்க, ஜவஹர்லால் நேரு. அதுக்கடுத்து பம்பாய் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கிற எட்டு பணக்காரங்க, எட்டு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் சேர்ந்து பம்பாய் திட்டமிடுதல் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொண்டு வராங்க. ஓகே, அதான் என்னது, ஜவஹர்லால் சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல கொண்டு வந்த பம்பாய் பிளான் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? இப்போ பம்பாய் பிளானுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல காந்தியன் பிளான் அப்படி கொண்டு வந்தது யாரு? எஸ் என் அகர்வால். காந்திய திட்டமிடுதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு எஸ் என் அகர்வால். இது மட்டும் தான், இந்த பாயிண்ட் மட்டும் தான் முக்கியம். மீதி எல்லாம் ஜஸ்ட் ஒரு ஒரு லிசன், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா பாத்துக்கோங்க. அந்த எது தேவையோ அதை மட்டும் மைண்ட்ல கண்டிப்பா வச்சுக்கோங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல வந்தது என்னது? M N Roy. M N Roy திட்டமிடுதல் என்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல. இது என்ன சொல்றாங்க? பீப்புள்ஸ் பிளான், மக்களுடைய திட்டம் அப்படிங்கிற மாதிரி ப்ரொபோஸ் பண்றாங்க. அதே நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கடைசி நமக்கு என்ன திட்டமிடுதல் வருது? ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய திட்டமிடுதல். என்ன திட்டமிடுதல் சொல்றாங்க? சர்வோதயா திட்டமிடுதல் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் இந்தியாவுடைய ஹிஸ்டோரிக்கலா எப்படி எப்படி வந்து பிளானிங் வந்து எவால்வ் ஆனது அப்படிங்கிறது. இப்ப கடைசியா இந்த வகையா இந்தியாவுல ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட வகையில வந்து அவங்களுடைய வியூ, அவங்களுடைய கருத்துக்களை முன்மொழிஞ்சாங்க. ஒரு புக்காவோ ஒரு என்னது ஒரு தீசிஸாகவோ ஏதாவது ஒரு முறையில அவங்களுடைய கருத்தை வந்து வெளிப்பட்டாங்க. ஆனா கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்தியா வந்து ரிபப்ளிக் குடியரசு ஆனதுக்கு அப்புறம் இந்தியாவுல என்ன வகையான திட்டமிடுதல் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜவஹர்லால் நேரு அந்த டைம்ல பிரைம் மினிஸ்டர் ஜவஹர்லால் நேரு முடிவு பண்ணாருன்னா, இந்தியாவில நம்ம என்ன ஃபாலோ பண்ணலாம்? ஐந்தாண்டு திட்டமிடுதலை ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜவஹர்லால் நேரு முடிவு பண்ணிட்டாரு. ஏன்னா அவர் தான் பிரைம் மினிஸ்டர், அவர் தான் எல்லா காங்கிரஸ் கட்சிக்கும் அவர் தான் தலைவராக இருந்தார். அப்போ ஐந்தாண்டு திட்டங்களை ஃபாலோ பண்ணலாங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க. நிறைய பேர் என்னதான் நிறைய விதமா சொன்னாலும் அவர் முடிவெடுத்தது ஐந்தாண்டு திட்டம். ஆனா அது சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஐந்தாண்டு திட்டங்களை எங்க இருந்து நம்ம பாரோ பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, U S S R, United Soviet Socialist Russia அப்படிங்கிறாங்க. ரஷ்யாங்கிற கண்ட்ரி தான் யூஎஸ்எஸ்ஆர். அந்த டைம்ல இருந்த ரஷ்யா கண்ட்ரியில இருந்து தான் நம்ம ஃபைவ் இயர் பிளானை அடாப்ட் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? அப்போ இன்னைக்கு கிளாஸ்ல வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு நம்ம ஃபைவ் இயர் பிளானுக்கு இன்ட்ரோடக்ஷனாக what is plan, அதாவது பிளான் திட்டமிடுறது என்னென்ன வகைகள் இருக்கிறது, அதை சார்ந்து அதை சார்ந்து அதை வந்து இந்தியாவில் திட்டமிடுறது வந்து யார் யார் எப்படி எதாவது ப்ரொபோன் பண்ணியிருந்தாங்க, அதை பற்றி தான் பார்க்கணும். ஓகே, நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம ஃபைவ் இயர் பிளான் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி பிளானிங் கமிஷன், அதுக்கப்புறம் என்டிசிங்கிற அமைப்புகளை பார்த்துக்கலாம். Okay, thank you.